Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். யார் அந்த சார் அப்படின்ற கேள்வியோட போஸ்டர்களை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒரு ஸ்மார்ட்டான போராட்டத்தை முன்னெடுத்து தமிழ்நாடு முழுவதும் அந்த சுவரொட்டிகளை ஒட்டிக்கிட்டு வராங்க. இதை முடக்கணும், இந்த போராட்டம் மக்கள் மத்தியில போய் சேர்ந்து விடக் கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த விடியா திமுக அரசு காவல்துறையினரை வைத்து போஸ்டர்களை கிழிப்பது, அந்த போஸ்டரின் மீது வேறு போஸ்டர்களை ஒட்டுவது, போஸ்டர் ஒட்ட போகக்கூடியவர்களை மிரட்டுவது போன்ற வேலைகளை, அவர்களிடமிருந்து போஸ்டர்களை புடுங்குவது, பறிமுதல் செய்வது போன்ற வேலைகளை இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு காணொலி போடுறேன் பாருங்க.
நான் ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை. அவர் யாருக்கும் பேசினாரு, நீங்க ஒட்டுங்க, ஒன்றும் இல்லை சார். இது ஃபுல்லாவே ஒட்டிட்டு தான் வராங்க சென்னை ஃபுல்லாவே.
இது தமிழ்நாடு ஃபுல்லாக ஓட்டுறாங்க சார், வேற எங்கேயும் மட்டும் ஓட்டல.
இல்லைண்ணா, இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க, என்ன
நம்ம
புரியுதுங்களா?
தப்பு இருக்கு? நீங்க அவாய்ட் பண்றீங்க.
இரு, இருப்பா இருப்பா இருப்பா. நான் என்ன தப்பு இருக்குன்னு ஒண்ணும் கேட்காதீங்க.
தப்பு என்ன இருக்கு சார்?
சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
இல்லை சார், நான் மாவட்ட செயலாளர் தான்
உங்க பேர் சார்?
யுவகுமார்.
யுவகுமார்.
நான் இப்போ பேசிட்டு என் நம்பரை கொடுத்துட்டு தான் வந்தேன்.
சார் இப்பதான் நம்பர் வாங்கினாரு சார், கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க, நம்பர் கொடுத்துருக்காங்க.
நான் கொடுத்துட்டு தான் வந்தோம்.
நம்ம தப்பான விஷயம் பண்ணா நீங்க கேட்கலாம் சார், வேணான்னு சொல்ல.
அதனால ஒன்றும் நீங்கள் பண்ணுங்க, ஒன்றும் இல்லை. போஸ்டர் ஒட்டுற இடமா பார்த்து ஒட்டுங்கன்னு சொல்லிட்டாரு அவரு.
வேற எங்கேயும் அன்வான்டா ஒட்ட வேண்டாம். சரி சார்,
அவர் எஸ்ஐ
இல்ல அபியூஸ் பண்றது
ஓகே, நான் போஸ்ட்
சார்களை பேசிட்டு தான் வந்தோம்.
என்ன இருக்கா, தப்பா இருக்கா? எம்எல்ஏ எம்பி மென்ஷன் பண்ணிருக்காரு.
ஆ என்னங்க?
நான் எதுவுமே கிடையாது சார், நத்திங்.
இரு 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 என்ன சொல்ல வர?
இல்ல இரு இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இல்ல இல்ல
அவர் பேச விடுங்க.
பேட்ரோல் வண்டி வருது, அவங்க வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்து பேர் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேண்ணா, ரைட், நோ நோ
அது வெயிட் பண்ணுங்க. அதுவும் நாங்க உங்களை ஒண்ணு ஒன்றும் சொல்லல.
வீடியோ எடுனா நாங்க ஒட்டினா மட்டும் தான் கேட்பீங்களா? மற்றவங்க ஒட்டுறாலும் திமுக ஓட்ட கேட்க மாட்டீங்க.
இருப்போம் இருப்போம், ஒன்றும் இல்லை.
இல்ல வீடியோ தப்பா போஸ்ட் தப்பா இருக்கா?
அதெல்லாம் இல்ல, அது என்ன போஸ்டர் போடுங்கிற பழக்கம் உங்களுக்கு?
போஸ்டர்ல தப்பா நீங்க போஸ்டர் கையில போடுறீங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் பேச
பாத்தீங்கன்னா எக்மோர்ல போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கோம். அந்த போஸ்டர் வந்து போலீஸ்காரர் எடுக்க வராரு, அது ஏன்னு தெரியல.
ஒட்டுற இடம்லாம் கீழாங்க வேற.
லைவ்.
லைவ் போடு எல்லாத்தையும்.
ம்.
போஸ்டர் எதுக்கு எடுக்கிறாங்க?
காணொலியை முழுமையா பாத்தீங்களா? இது எங்க நடந்துச்சுனாக்க சென்னையில எக்மோர்ல நள்ளிரவுல போஸ்டர் ஒட்ட போறாங்க. முறையாக எக்மோர் ஸ்டேஷன்ல தெரிவிச்சுட்டு காவல்துறை அலுவலகத்துல போய் தெரிவிக்கிறாங்க. காவல் நிலையத்தில் இருந்த காவல்துறை சார்ந்தவர்கள் போஸ்டர் போய் ஒட்டிக்கிங்கப்பா, புது இடத்துல எல்லாம் ஒட்டாதீங்க, ஏற்கனவே எங்கெங்கெல்லாம் போஸ்டர் ஒட்டுறாங்களோ அந்த இடமா பார்த்து ஒட்டுங்கன்னு ஸ்டேஷன்லயும் சொல்லிட்டாங்க. அப்படி ஒட்ட போனவர்களை அதையும் மீறி இவர்கள் போய் காவல்துறையினர் அந்த பெட்ரோலுக்கு போனவங்க அங்க இருந்த காவல்துறையினர் மறிக்கிறாங்க. போஸ்டர் ஒட்டக்கூடாது, போஸ்டரை கிழிங்க, வச்சிருக்கிற போஸ்டரை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை மிரட்டி அந்த அதிமுக தொண்டர்களிடம் இருந்து போஸ்டர்களை பறிமுதல் செய்ய பார்த்திருக்கிறாங்க. அதை வீடியோவாக எடுத்த அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கு இணையத்தில் விட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுதான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய லட்சணமா? ஒரு போஸ்டர் கூட ஒட்டக்கூடாதா? அப்ப யார் அந்த சார்? அந்த சாரை மறைக்க வேண்டிய தேவை இந்த அரசுக்கு எங்கிருந்து வந்தது? இந்த காவல்துறைக்கு எங்கிருந்து வந்தது? அப்ப அந்த சார் என்பவர் அவ்வளவு முக்கியமானவரா என்ற கேள்வி பல கேள்வி எழும்புதில்ல. முதல்ல இந்த சார் என்ற சர்ச்சை எப்படி வந்ததுனாக்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பெண் இருக்கிறாங்க இல்லைங்களா, ஞானசேகரன் போய் மிரட்டுறாரு. அவர் மிரட்டும் போது மூன்று விஷயங்களை குறிப்பிடுறாரு. நீ என்னுடைய பாலியல் இச்சைக்கு இணங்கவில்லை என்றால் நான் உங்க டி உங்க டீன் கிட்ட போயிட்டு உங்களை மாட்டி விட்டுருவேன், நீங்க அத்துமீறிய வீடியோ காட்சியை நான் எடுத்து வச்சிருக்கேன், அதை உங்க டீன் கிட்ட போய் நான் மாட்டி விட்டுருவேன், பாக்குறியா, உன்னை டிசி கிழிச்சு அனுப்பிடுவாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அடுத்த வார்த்தை என்ன சொல்றாருனாக்கா, அவருக்கு ஒரு கால் வருது. அந்த கால்ல சார் அப்படின்னு பேசுறாரு. பேசிட்டு அந்த பெண் சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த பெண் சொல்றாங்க, கோட்டூர்புர காவல் நிலையத்தில் அந்த பெண் கொடுத்த புகார்ல இது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பெண் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி அவருக்கு கால் வந்துச்சு, அவர் சார் சார்னு பேசுறாரு, இந்த சார் கூடயே நீ ஒன்னா இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த சார் யாரு? அந்த இடத்துல ஒரு ஆடி கார் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்ப அந்த ஆடி கார்ல இருந்த சார் யாரு அப்படின்ற கேள்வி தமிழ்நாடு மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, ஒவ்வொரு பெண்கள் மத்தியிலும், ஒவ்வொரு பொதுமக்கள் மத்தியிலும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மத்தியிலும் வலுவாக எழும்பி இருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க, யார் அந்த சார்? அந்த சாரை மறைக்க வேண்டிய தேவை இந்த திமுக அரசுக்கு என்ன அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அதையே தான் நாங்களும் கேட்கிறோம், அந்த சாரை மறைக்க வேண்டிய தேவை இந்த அரசுக்கு எங்கிருந்து வந்தது? அந்த சார் யாரு? அந்த சார் அவ்வளவு முக்கியமானவரா? அந்த சார் திமுகவை சார்ந்தவரா? ஒரு போஸ்டர் கூட இந்த நாட்டுல ஒட்டக்கூடாதா? அந்த போஸ்டரால உங்க ஆட்சியே கவிழ்ந்துடுமா? உங்க ஆட்சியே ஆட்டம் கண்டுடுமா? அல்லது அந்த சார் அவ்வளவு முக்கியமான நபரா உங்க கட்சியில? அப்ப எதற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு காவல்துறையை வைத்து இத்தகைய இழி வேலையை செய்யணும்? காவல்துறையினருக்கு இதுதான் வேலையா? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வாங்கி தாங்க, குற்றவாளியை கைது பண்ணுங்கன்னா எவன் ஒருத்தன் போஸ்டர் ஓட்டுறானோ, எவன் ஒருத்தன் ட்வீட் போடுறானோ அவனை போய் அரெஸ்ட் பண்றதுக்கு தான் காவல்துறையா? அவர்கள் முறையாக ஸ்டேஷன்ல, எக்மோர் ஸ்டேஷன்ல சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த எக்மோர்ல மட்டும் நடந்த சம்பவம் கிடையாது இது. தமிழ்நாடு முழுவதும் ஒட்டப்படக்கூடிய போஸ்டர்கள்ல இந்த திமுகவினர் என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஒரு புது போஸ்டர் அடிச்சு அது மேல ஒட்டிடுறது, ஏற்கனவே ஒட்டின போஸ்டரை கிழிக்கிறது, அப்புறம் காவல்துறையினர் வச்சு போஸ்டர்களை பறிமுதல் செய்வது, மிரட்டல் விடுப்பது, போஸ்டர் ஒட்ட போறவங்களை மிரட்டல் விடுப்பது போன்ற அத்தனை வேலைகளையும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு காவல்துறையை வைத்து செய்து கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையும் பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அதிமுக மட்டும் யார் அந்த சார்னு கேட்கல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே கேட்கிறாங்க, யார் அந்த சார்? அந்த சாரை மறைக்க வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு ஏன் வந்தது? இந்த காவல்துறைக்கு ஏன் வந்தது? அந்த போஸ்டரை புடுங்குவதற்கான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? இவ்வளவு கேள்விகளை நாங்க முன்வைக்கிறோம். அந்த சார் யாருன்னு திமுக சொல்லியே ஆகணும். நன்றி.